இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக இன்று நம்ம குறிப்பிட்டது போல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர், அதாவது வழக்கறிஞர் இசட் முகமது தம்பி அவர்கள் இதை பற்றி விளக்குறார் அதிரை நிழலுக்கு. வாங்க கேட்போம். தம்பி சொல்லுங்கள்.
இன்றைய தினம் அதிராம்பட்டினத்துடைய அனைத்து கட்சிகளுடைய கூட்டம் நம்ம ரிச்வே கார்டன் நடந்தது. இப்போ இதில் வந்து மிக முக்கியமான கோரிக்கை, ஒற்றை கோரிக்கையில் தான் வந்து இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த கூட்டத்துடைய மிக முக்கியமான கோரிக்கை என்னென்னா, அதிராம்பட்டினத்தை தலைமையகமாக கொண்ட தனி தாலுக்கா உருவாக்குறதுக்கு உண்டான அறிவிப்பை அரசு செய்திருக்கு. அதை விரைவுபடுத்தணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து முக்கிய கோரிக்கையாக வச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த ஆட்சி அமைந்த உடனே முதல் கூட்டத்தொடரிலேயே, சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் தன்னுடைய அறிவிப்பில் அதிராம்பட்டினத்தை தலைமையகமாக கொண்ட தனி தாலுக்கா உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. அதற்கேற்ற போல மாவட்ட நிர்வாகமும் அது சம்பந்தமான ஒரு கருத்துருவை உருவாக்கி ஆவணங்கள் எல்லாம் வந்து கமிஷனர் ஆஃப் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து சிஆர்ஏக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த சிஆர்ஏ வந்து அந்த கருத்துருவை வந்து பரிசீலனை செய்துட்டு இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப காலம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த அரசு தன்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இதை வந்து மிக விரைவாக நடத்தணும், இந்த தீர்மானத்தை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கோரிக்கையாக வச்சு இந்த தீர்மானம் நிறைய இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து கட்சியுடைய நிர்வாகிகளும் ஒருமித்த கருத்தோட ஒரு மூன்று விதமான கோரிக்கையை, மூன்று விதமான விஷயங்களை தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். முதலாவது என்னன்னா, அனைத்து மக்கள், அனைத்து கட்சியினரையும் உள்ளடக்கிய ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை வந்து உருவாக்குறது. இந்த தனி தாலுகா கோரிக்கைக்காக வேண்டி அனைத்து கட்சிகள், அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய பிரதிநிதிகளையும் உள்ளடக்கிய ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி இருக்கும். இதில் கிராம பஞ்சாயத்துகள், அதே போல் ஜமாத்துகள், அதே போல் வணிகர் சங்கங்களுடைய, மீனவர் சங்கங்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் வந்து இந்த கூட்டமைப்பில் வந்து இருப்பாங்க. அவர்களெல்லாம் உள்ளடக்கிய இந்த கூட்டமைப்பின் மூலமாக எதிர் வரக்கூடிய காலங்களில், இனி ஒரு குறிப்பிட்ட சில காலங்கள்லேயே அந்த கூட்டமைப்பின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு பேரணியை அதிராம்பட்டினத்தில் நடத்துவது அப்படிங்கிறத தீர்மானம் வச்சிருக்கிறோம். அதன் பிறகு அமைச்சர் அவர்களை சந்தித்து நம்முடைய கோரிக்கை மனுவை வழங்குறதாகவும் நம்ம வந்து தீர்மானம் எடுத்திருக்கிறோம். மொத்தம் 3 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. எந்த மாற்று கருத்து இல்லை. அனைத்து கட்சிகளும் ஒருமித்த குரலோடு இதை வந்து முடிவாக எடுத்திருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய கோரிக்கை வந்து வெல்லும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு.